கூட ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு இருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சரும் பொறுப்பு தானே என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும் ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டிலும் இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை இன்னைக்கு பத்திரிகை நண்பர் நீங்க எங்கோட நீங்க வாங்க எந்த பக்கம் வேணாலும் ஒரு எஃப்எல் ஃபைவ் லைசன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பாரோ டாஸ் டாஸ்மார்க்கோ எங்க வேணாலும் வந்து பாருங்க சாதாரண மனிதன் கண்ணுல பார்த்தாவே அது தெரியும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்பட்டதா இருபத்தி நான்குல போடப்பட்டதா இருபத்தி அஞ்சுல போடப்பட்டதான் முக்கியம் இல்ல இந்த முழு டாஸ்மாக இந்த அளவுக்கு மாற்றி இருப்பது திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேற்கு பிறகு அதான் இடி அறிக்கையில வந்து மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள் மூன்று கேட்டகரி எஃப்ஐஆர் கம்பைன் பண்ணி இசிஐர் போட்டிருக்கோம் அப்படின்னு ஏன் குற்றம் சாட்டப்பட்ட பிறகு இவங்களுக்கு கொடுக்கத்தானே போறாங்க செந்தில் பாலாஜி அக்யூஸ்டான பின்னாடி இடி காப்பி கொடுக்கத்தான போது அந்த காப்பியை தொடர்ந்து எஃப்ஐஆர் போட்டாங்க அப்ப செந்தில் பாலாஜி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெரிந்து கொள்ளட்டும் அமைச்சர் சொல்வது போல அன்பு சகோதரர் சொல்றது போல அமைச்சர் வெள்ள பேப்பர் தாக்கல் பண்ணட்டும் டாஸ்மாக் எவ்வளவு புகார் வந்திருக்கு நடவடிக்கை சஸ்பெண்ட் எவ்வளவு பேரத்தை ஆக்ஷன் எடுத்திருக்கோம் இன்னைக்கு முக்கிய புகாரே வந்து நீங்க டாஸ்மாக் ஒரு லீகல் ரூட்னா இல்லீகல் ரூட்ல நாற்பது சதவீதத்திற்கு மேல சரக்க வைக்கிறீங்க அதுல வரக்கூடிய பணத்துலதான் நீங்க ஆட்சியா நடத்ததுங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு இல்லை என்று சொன்னால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய நாற்பத்தி எட்டு சதவீதம் நாற்பத்தி எட்டு சதவீதம் டாஸ்மாக் வளர்ச்சிங்கன்னா வந்த பிறகு முப்பத்தி மூன்றாயிரம் கோடியிலிருந்து ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு அரசு நிறுவனம் தனிப்பட்ட நபருடைய சொத்து நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கானா முதலமைச்சர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கு எனக்கு தெரியாதுங்கண்ணா என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் இதுல குற்றவாளிங்கன்னா ஏன்னா அவருடைய கண் பார்வைக்குள்ளதான் நடந்திருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல் வழியை நசிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் நினைக்கிறார்னா அவருக்கு பயம் அவருக்கு எங்கேயோ பயம் அவர் வீட்டுக்குள்ள பயம் அதைத்தான் நான் சொல்லுவாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக நான் சொல்ல முடியாது என்னோட யூகம் அது முதலமைச்சருடைய நடவடிக்கை பிஹேவியர் ருபி சிம்பல்ல இருந்து எதற்காக இத்தனை ஆரம்பிக்கணும் எதற்காக கடந்த ஒரு மா ஒரு மாத காலமாக பதற்றத்தில் இவ்வளவு வேலை செய்யறார் இவ்வளவு பயந்து போய் என் முதலமைச்சர் இருக்கணும் அதை பார்க்கும் பொழுது தெல்ல தெளிவாக தெரிகிறது முதலமைச்சருக்கு இதுல நேரடி சம்பந்தம் இருக்கு இடிக்கு வந்து பார்லிமெண்ட் கொடுத்த பவர்ஸ் இருக்கு சட்டத்தின்படி இடிக்கு பவர்ஸ் இருக்கு இந்தியால எங்க வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம் தே ஹவ் லா பிஹைண்ட் தெம்செல்ஸ் கணக்கு அவங்களுக்கு சட்டம் இருக்கு அதை தடுப்பதற்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு அப்ப அதே நான் நான் சொல்லாமே டிவிஎஸ்சி மாநில அரசு கீழே இருக்கிறாங்க டிவிஎஸ்சி வச்சு நீங்க மத்த கட்சி நண்பர்கள் நசுக்கிறீங்க நாங்க சொல்லாமல்ல அது பாயிண்ட் இல்லனே அவங்க நடவடிக்கை எடுக்கறாங்க கோர்ட்டுக்கு போங்க அரஸ்ட் பண்ணா பெயிலுக்கு போங்க ஜாமீனுக்கு போங்க அதை வைத்து கோர்ட் நியாயம் சொல்லுது இடியே வர கூடாதுன்னு சொன்னா என்ன என்ன விதத்துல நியாயம் என்னது சரி அண்ணா வெயில் தமிழ்நாட்டு நடக்குமா என்று சொல்வதை விட டெல்லியை விட தமிழகத்துல சூழல் மிக மிக மோசமா இருக்கு வர்றத நான் இவங்க தவறு செஞ்சிருக்காங்க நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க வரிசையா வர்றாங்கன்னு சொல்ல மாட்டோம் இங்க எங்கயா இருந்தாலும் கூட உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிற கவிதா அவர்களாக இருக்கட்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும் தமிழ்நாட்டுல யாரு கைது செய்யப்பட்டாலும் அவர்களாக இருக்கட்டும் தவறு செஞ்சிருக்கிறாங்க நடுவடிகள் இருக்கிறாங்கண்ணா சோ இவங்க பண்ண பட்ஜெட் ட்ராமா சிம்பிள் ட்ராமா எல்லாமே ஈடினுடைய ரைட டைவர்ட் பண்றதுக்காக தான் இவங்க பண்றாங்க நான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா இவங்க பண்ண அந்த ஒரு மாசமா பண்ண டிராமாவே ஈடினுடைய ரைட டைவர்ட் பண்றது தான் இவங்க அந்த டிராமா பண்ணி कली बोल बागा पे पांच पांच कली बोल कली बोल बोलि राजा बोलि राजा बोलि ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல தவறு நடந்திருக்குறாங்க காவல்துறை எப்படி ஏவல் துறையா பயன்படுத்துறாங்க பாரதிய ஜனதா கட்சி என்ன காவல்துறைக்கு எப்பொழுதுமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கும் அதான் பிரச்சனையே மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்களும் இதை வந்து உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கின்றார்கள் இது போற ஜனநாயகம் தமிழ்நாட்டில் இருக்கு ஊழல் பேர் வழிகள் ஆட்சியில் இருக்கிறார்கள் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்கும் இன்னைக்கு நீங்க என்ன கைது பண்ணலாம் எத்தனை நாள் கைது பண்ணி உள்ள வைப்பீங்க